Hi friends, daily பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசைன்னு ப்ளைனாக சாப்பிடாம அந்த தோசையிலே ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வந்து மஷ்ரூம் மசாலா தோசை பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிள் தான், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை டின்னர் கூட சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதில் வந்து அரௌண்ட் ஒரு 6 to 7 dosa வரைக்கும் செய்யலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிடணும். அதே மாதிரி ரொம்ப நேரம் வந்து மஷ்ரூமை தண்ணிக்குள்ளே போடக்கூடாது. அது வந்து நம்ம குக் பண்ணும்போது ரொம்ப தண்ணி வந்து இதாகும். அதனால ஒரு 2 மினிட்ஸ் லைட்டாக போட்டுட்டு ஒரு 2 தடவை அந்த மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடணும். நல்லா அந்த மாதிரி வாஷ் பண்ணியாச்சு. இதை வந்து இப்போ நம்ம கொஞ்சம் குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். மஷ்ரூம் வந்து குக் பண்ணுற டைம் வந்து ரொம்ப கம்மி தான், சீக்கிரமே வெந்துடும். நீங்கள் வந்து இதே மெத்தடில் வந்து ப்ரொக்கோலி யூஸ் பண்ணலாம், காலிஃப்ளவர் யூஸ் பண்ணலாம், பன்னீர் இல்லை நார்மல் வெஜ்ஜஸ் பீன்ஸ், கேரட், பட்டாணி அந்த மாதிரி சேர்த்து கூட செய்யலாம். இல்லை சிக்கன் கூட செய்யலாம். ஆனால் சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி எல்லா மஷ்ரூமையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். அப்புறம் இதுக்கு ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயமாக. அப்புறம் 2 தக்காளி, வெள்ளைப்பூடி, இஞ்சி, இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் இஞ்சி, அதையும் அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இந்த டைம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 3 to 4 minutes வதக்கினா போதும். இப்போ நமக்கு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிடுக்கு. இந்த டைம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க.
ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு வேக போட்டோம்னா நமக்கு சீக்கிரம் வதங்கிடும். அவ்வளோதான், நமக்கு ஓரளவுக்கு வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளி எல்லாம். இந்த டைம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்து அதையும் அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இதில் நான் பச்சை மிளகா ஆட் பண்ணலை, குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு 2 மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக அந்த எண்ணெயிலே வதக்கிட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கணும், இல்லைன்னா டக்குன்னு தீஞ்சிடும். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் இதோடு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் லைட்டாக பரட்டி விட்டுக்கணும். நல்லா அந்த மசாலா மஷ்ரூம் எல்லாம் நல்லா மிக்சர் அளவுக்கு பரட்டிட்டு இந்த டைம் நம்ம ஒரு ஆஃப் கிளாஸோட கம்மியாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா நமக்கு மஷ்ரூமில் வந்து ஆல்ரெடி வாட்டர் கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கம்மியாகவே தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா மஷ்ரூம் மசாலா எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைம் ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக வெல்லம், பொடியாக நறுக்குன கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக கிளறிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நமக்கு மஷ்ரூம் ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே தான் நீங்கள் வந்து சப்பாத்திலையும் ஸ்டஃப் பண்ணி சாப்பிட்லாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஸ்டஃபிங் வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம தோசை ஊற்றிக்கலாம். லைட்டாக தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக தொடச்சிட்டு நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். நம்ம அதை வந்து கொஞ்சம் நார்மல் தோசையாகவே ஊற்றுறோம். இல்லை நீங்கள் வந்து ஊத்தாப்பம் மாதிரி, அதாவது குட்டி குட்டி தோசை மாதிரி ஊற்றிட்டு அது மேலே கூட ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். அப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். தோசை வந்து திருப்பி போட்டுக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி கரண்டி வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அந்த சைடெல்லாம் மாவெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் மசாலாவை இதில் வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே சிம்பிள் தான். இது வந்து நமக்கு சாம்பார் தேங்காய் சட்னியோட சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். ஆனால் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விடும்போது அதான் கொஞ்சம் சின்ன ஊத்தாப்பு மாதிரி ஊற்றி அதில் வந்து ஸ்டஃபிங் வச்சு கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்பவே சிம்பிள் தான், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு வந்து சம்மர் ஹாலிடேஸ் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழந்தைகளுக்கு வச்சு கொடுக்கும்போது அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தேங்காய் சட்னியும் சாம்பாரும் பெர்ஃபெக்ட் காம்பினேஷன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.